இப்ப கால கணக்கு பார்ப்போம். ஒரு நாளினுடைய கணக்கு வரைக்கும் சொல்லிட்டார், மேற்கொண்டு விளக்கி சொல்லுகிறார். கிருதம் திரேதா துவாபரஞ்ச கலிச்சேதி சதுர்யுகம் திவ்யைஹி துவாதசபிர்வருஷைஹி சாவதானம் நிரூபிதம். நம்ம காலத்தின்படி 360 நாள் முடிஞ்சு போச்சுன்னால் ஓர் ஆண்டு ஆகும் கணக்கு. 180 நாள் ஒரு அயனம், தட்சிணாயனம். இன்னொரு 180 நாள் இன்னொரு அயனம், உத்தராயணம். இது என்னது உத்தராயணம் தட்சிணாயனம்? இதெல்லாம் ஆகாசத்துல சூரியன் போற மார்க்கம். உத்தரனா வடக்கு, தட்சிணன்னா தெற்கு. உத்தராயணம்னா சூரியன் வடக்கே போகும் மார்க்கம், தட்சிணாயனம்னா சூரியன் தெற்கே போகும் மார்க்கம். அவர் வடக்க போறது எப்போ? தை மாசத்திலேருந்து தொடங்கி ஆடி ஆவணி, ஆடி மாசம் தொடங்குற வரைக்கும். தெற்கே எப்போ போவார்? ஆடி மாசத்திலேருந்து தொடங்கி மார்கழி மாசம் முடிகிற வரைக்கும். அவருக்கு 3 பாதைகள் இருக்கு. வடக்கு பாதை 1, நடு பாதை 1, தெற்கு பாதை 1. அதை ஒவ்வொன்றையும் 3 3 பிரிச்சுட்டோம்னால் மொத்தம் 9 பாதைகளில் பிரயாணிப்பார். அந்த 9 பாதைகளுக்கும் ஒவ்வொரு பாதைக்கும் 3 3 நட்சத்திரம். அதனாலதான் மொத்தம் 27 நட்சத்திரங்கள். ஒரு பாதையில 3 நட்சத்திரத்தை தாண்டிடுவார், அடுத்த பாதையில 3 நட்சத்திரத்தை தாண்டுவார். மொத்தத்தையும் சேர்த்தோம்னா 9 பாதைகள்ல 27 நட்சத்திரத்தை தாண்டுவார். இன்னொரு கணக்கு, இது ஒவ்வொன்றுத்துக்கும் ராசி கணக்கு இருக்கிறது. 12 ராசிகளோ இல்லையோ. நம்ம சொல்றது இப்போ என்ன ராசி, அது கோவிலுக்கு போகிறச்சே தான் தெரியும். அவர் அர்ச்சகர் சுவாமி கேட்பார், உங்க கோத்திரம் என்ன, நட்சத்திரம் என்ன, ராசி என்ன, எல்லா ஆரோக்கிய சித்திகள்லாம் ஏற்படட்டும், வியாபாரத்தில் நன்னா இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும் அர்ச்சகர் சொல்றாரோ இல்லையோ. அப்போ சொல்லச்சே நம்மளது என்ன ராசிங்கிறா. இந்த நட்சத்திரம் சொல்லி ராசி சொன்னால் நீங்க ஒன்று கவனிச்சிருப்பீங்களே, நான் நட்சத்திரம் சொன்ன உடனே அவர் ராசி அவர் தான் சேர்த்துப்பார், நம்ம கிட்ட கூட ரொம்ப கேட்கவே மாட்டார். நீ இந்த நட்சத்திரம்னு சொல்றார், நட்சத்திரத்தை சொன்னேன், இந்த நட்சத்திரத்துல என்ன உடனே இந்த ராசியில் பிறந்தான்னு சேர்த்துப்பார். நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஏன் ராசி இவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு. எந்த நட்சத்திரத்துல யார் பிறந்திருந்தாலும் அதுக்கு ஒரு ராசியா தான் இருக்க முடியும். ஒரு நட்சத்திரத்துக்கு உங்களை பொறுத்து ராசி மாறாது, நட்சத்திரத்தை பொறுத்து தான் ராசி பார். இப்போ உங்களுக்கு எந்த நட்சத்திரம்னு வேணா எனக்கு தெரியாம இருக்கலாமே தவிர நட்சத்திரத்தை சொன்னீர்கள்னா உடனே ராசி சொல்லிடுவா. 2.25 2.25 நட்சத்திரம் சேர்ந்தா ஒரு ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகேல முதல் பாதம் சேர்ந்துட்டா முதல் ராசி. இப்ப மேஷ ராசின்னு தொடங்குகிறோம் இல்லையோ. ராசி கணக்கு எப்படி வந்ததுன்னா சூரியன் நுழையணும். மேஷ ராசிக்குள்ள சூரியன் நுழைஞ்சார்னா அது சித்திரேன்னு அர்த்தம். என்னைக்கு சூரியன் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறுறாரோ அன்றுதான் தமிழ் மாசப்பிறப்பு.